முருங்கைக்கீரை வச்சு ஒரு ரொட்டி பார்க்கலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல் நெய், ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கை அழுத்த கொடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா தளர இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். இப்போ ஒரு தோசைக்கல் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு உருண்டையாக எடுத்துகிட்டு இப்போ அந்த தோசைக்கல்லை பார்த்து பொறுமையாக தட்டிக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கும். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு திருப்பி விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நல்லா அழகாக திருப்பி வரும். இதே மாதிரி ஒரு 2-3 வாட்டி போல் திருப்பி விட்டிங்கன்னா கை வச்சு பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வெந்திருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.